ஸ்ரீராமர் ஸ்ரீராமரும் அவருடைய மனைவி சீதை மற்றும் தம்பி லட்சுமணன் எல்லாரும் சேர்ந்து மான்கறி சாப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விவாதம் இன்னைக்கு வந்துருக்கு. ஏன்னா இது இந்த விவாதம் வந்து வால்மீகி எழுதிய ராமாயணத்துல வந்து இப்படி ஒரு வரிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணி அப்படிங்கிற தமிழ் திரைப்படத்துல ஒரு வார்த்தை வந்திருக்குங்க. இன்னைக்கு அதுதான் ஒரு பேசு பொருளா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து அன்னபூர்ணி அப்படின்னு சொல்லி Nayanthara வுடைய எழுபத்தஞ்சாவது படம் அப்படின்னு சொல்லி பயங்கர ஒரு பிரம்மாண்ட விளம்பரத்தோட அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனது என்னமோ தெரியல, அந்த டைம்ல சென்னை ஃபுல்லாக வெள்ளத்தில் மூழ்கிறதுனால அந்த படம் வந்ததும் தெரியல போனதும் தெரியல. சரி, அதில் வந்து சர்ச்சையான கருத்துகள் அப்படின்னு சொல்லி சில இடங்களில் வச்சிருக்காரு. அந்த சர்ச்சையான கருத்துகள் ஏன் வச்சாரு அப்படின்னா, இதை வச்சாச்சும் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆயிரும் அப்படின்னு நினச்சி வச்சிருப்பாங்க போல இருக்கு. ஆனால் அவங்க நினைச்சது வந்து பலிக்கவே இல்லை. ஏன்னா அவங்க ரிலீஸ் பண்ண டைம் புயல் வந்ததுனால அந்த பப்ளிசிட்டி கிடைக்காம போயிடுச்சு. அது எப்போ கிடைக்குதுன்னா இப்போ வந்து அது பெரிய விவாத பொருளாக மாறிக்கிருக்கு. இந்த படம் வந்து ஊற்றிக்கிட்டு பெட்டிக்குள்ளே போகுதுன்னு சொன்ன உடனே நேராக நெட்கிளிப்பில் வந்து வெளியேற்றலாம்னு சொல்லி நெட்கிளிப்பில் வந்து ஒரு ஒரு கணிசமான அமௌண்ட்டு பேசி இதுலேயாச்சும் கொஞ்சம் படத்தை பார்த்தலாம்னு சொல்லி அந்த படக்குழு வந்து வெளியேற்றுறாங்க. வெளியேற்றின உடனே அந்த படத்தை வந்து பல பேர் வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்போதான் தெரியுது, ஆஹா இது என்ன ஸ்ரீராமரை பற்றி தவறுதலாக சொல்லியிருக்கு, அது ஸ்ரீராமர் வந்து மான்கறி சாப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்து அந்த படத்துடைய ஹீரோ ஜெய் சொல்றாரு. ஸ்ரீராமர் எப்படி மான்கறி சாப்பிட்டாரு நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வருது. இது வந்து அவர் சொல்ல வர்றது வால்மீகி எழுதிய ராமாயணத்துல அந்த வரிகள் இருக்குன்னு சொல்லி அது எத்தனாவது பாகத்துல எத்தனாவது அத்தியாயத்துல வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ராமர் மான்கறி சாப்பிட்டார், ராமர் வந்து மான்கறி சாப்பிட்டான்னு சொல்லலாம். இதை வந்து பல பேர் இன்னைக்கு விவாதமா இருக்கிறாங்க. ஏன்னா ராமர் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரமே கிடையாது, ராமர்னு சொல்லி ஒருத்தர் இல்லவே இல்லை, ராமாயணம் வந்து ஒரு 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 கற்பனையான ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பல பேர் வந்து இன்னைக்கு வந்து இல்லை ராமாயணத்துல வந்து வால்மீகி எழுதிய ராமாயணத்துல வந்து ராமர் வந்து மான்கறி சாப்பிட்டான்ட்டு வந்திருக்கு, அப்ப மான்கறி சாப்பிட்டுருக்காருல்ல அப்படின்னு சொல்ல வராங்க. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இது வரைக்கும் ராமரே இல்லை, ராமரே வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம் அப்படி சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ராமர் மான்கறி சாப்பிட்டாருன்றது உண்மைதான் அப்படின்னு சொல்ல வந்தா அப்ப ராமர் வாழ்ந்தது உண்மையா? அப்ப மான்கறி சாப்பிட்டது உண்மை அப்படின்னா ராமர் வாழ்ந்தது உண்மைன்னு ஏத்துக்குங்க. இல்ல மான்கறி சாப்பிட்டது உண்மை கிடையாதுன்னா நீங்க எப்பயும் போல அது ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு விட்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா இங்க வந்து ராமர் மான்கறி சாப்பிட்டாரு சாப்பிடாது ஒரு விஷயம் கிடையாது. அந்த படத்துலேயே வந்து இன்னொரு கதை, ஒரு ஜெய் வந்து ஹீரோ வந்து இன்னொரு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கண்ணப்ப நாயக்கனார் வந்து சிவனுக்கு வந்து பன்றிக்கறி கொடுத்தாரு, அவர் ஒரு வேடர், வேடர்ன்றதுனால வந்து அந்த இடத்துல வந்து பன்றிக்கறி கொடுத்தாரு அப்படிங்கிறாரு.
பன்றிக்கறின்றது வந்து அவர் வந்து சிவபெருமானை வந்து விரும்பி வந்து சாப்பிடல. ஒரு பக்தர் பக்தர் எது கொடுத்தாலும் விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு பக்தர் எது கொடுத்தாலும் கடவுள் ஏத்துக்கிருவார் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. உங்களுக்கு தெரிஞ்சது வந்து அந்த இடத்துல பன்னிக்கறி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஃபுல்லா தெரியுது. ஒரு பன்னிக்கறி வந்து சிவபெருமானுக்கு கொடுக்கலாமா ஒரு வேடர், அப்ப பன்னிக்கறி ஏத்துக்கிட்டார்லன்னு நினைக்கிற நீங்க பக்தர் மனமுகந்து எது கொடுத்தாலும் ஏத்துக்குவார் இறைவன் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல பொருள். இப்ப அந்த இடத்துல வந்து பன்னிக்கறி மட்டும் இல்ல, எந்த கறி என்னால இதுதான் முடியும், சாமிக்கு படையல் கொடுக்க இதான் முடியும் அப்படின்னு சொல்லி எது கொடுத்தாலும் ஏத்துக்குவார்ன்றதை தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர அதை அப்படியே பல பேர் வந்து அப்படி திரிச்சு சொல்றாங்க. இவங்களுடைய என்ன அப்படின்னு பார்த்தா இந்து மதத்தை எதிர்க்கிறது. இந்து மதத்தை எதிர்க்கிறத விடுங்க, இந்து மதத்துல வந்து நிறைய வந்து மூட நம்பிக்கையெல்லாம் இருக்கும். அதுக்கு நம்ம எதிரானவன், மூட நம்பிக்கை அப்படின்றதுக்கு எதிரானவன். ஆனா வந்து சில கடவுள் நம்பிக்கை வந்து ஏசக்கூடாது, ஒரு மறுப்பு தெரியக்கூடாது. இன்னைக்கு கடவுள் நம்பிக்கைன்றது எல்லா இடங்கள்லயும் எல்லா நாட்டிலையும் இருக்கு. இப்ப அமெரிக்கால கடவுள் நம்பிக்கை இல்லையா? இருக்கு. சீனா சீனா இருக்கு, ஆஸ்திரேலியா இருக்கு, இங்கிலாந்து, எல்லா நாட்டிலையும் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கு. இந்த கடவுள் நம்பிக்கை வந்து ஏ ஏளனப்படுத்துறது ஏசுறது எங்க நாங்க நம்ம தமிழகத்துல தாங்க. தமிழகத்துல தான் திராவிட கொள்கை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கிண்டல் பண்ணாங்க, கேலி பேசுறாங்க. தயவு செய்து இவங்க என்ன நினைக்கிறா, எல்லா மதமும் ஒண்ணு. இப்ப கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, சீக்கியராக இருந்தாலும் சரி, புத்தராக இருந்தாலும் சரி, எல்லா இறைவனும் கடவுளும் ஆஹ் சொல்றது ஒண்ணுதான், அன்பு. எல்லாரும் அன்பா இருங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரி எந்த கோயிலுக்குள்ள எந்த மற்றவங்க மாற்று மதத்துக்காரங்க வரக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனா வந்து இங்க வந்து சில வரைமுறைகளை வச்சு சில பேர் மனிதர்களால், கடவுள் கிடையாதுங்க, மனிதர்களால் பிரித்து வைக்கப்படுகிறது. அதே மாதிரி ஜாதி வேறுபாடுகளை வச்சது யாருன்னா இந்த மனிதர்கள் தான், கடவுள் கிடையாது. கடவுள் வந்து யார் போனாலும் சரி, இப்ப கிருஷ்ணர்கிட்டயோ இல்ல ராமர்கிட்டயோ இல்ல சிவன்கிட்டயோ இல்ல அம்மன்கிட்டயோ எங்க வாரும் எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மாத்துக்காரனும் போய் வழிபட்டா நீ இந்த ஜாதிக்கார ஏன் வந்த, இந்த மாத்துக்கார ஏன் வந்தேன்னு சொல்லி அவங்க வந்து தடுக்கவே மாட்டாங்க. இங்க தடுப்பது மனிதர்கள். மனிதர்கள் செய்கிற இந்த தவறுக்கு நீங்க வந்து திராவிடர்கள் வந்து எப்படி நீங்க வந்து ஒரு கடவுளை வந்து குறை சொல்லலாம்? இந்து மதம் அப்படின்னு சொல்லி உருவாக்குனது மனிதர்கள். அதே மாதிரி வந்து இங்க இருக்கிற சடங்குகள், சில மூட நம்பிக்கைகள், ஜாதி வேறுபாடுகள் எல்லாம் உருவாக்குறது இந்த மனிதர்கள். இந்த மனிதர்கள் உருவாக்குற இந்த கோட்பாடுகளை கொண்டு போய் அந்த கடவுளுக்குள்ள திணிக்கிறாங்க. அதை திணிச்சது யாரு? மனிதர்கள். ஆனா ஏளனப்படுவதும் ஏசப்படுவது யாரு? அந்த கடவுள்கள். இன்னைக்கு ஒரு சிவனுடைய கருவறைக்குள்ள தாழ்த்தப்பட்டவன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறது யாரு? சிவன் தடுக்கல. தடுக்கிறது யாரு? நீங்க தடுக்கிறதா சொல்லுமே தவிர சிவனை சொல்லக்கூடாது. ஆனா பேசுறது ஃபுல்லா எல்லாரும் வந்து சிவனை தான் வந்து தவறுதலா பேசுறாங்க, ராமர் தான் தவறா பேசுறாங்க. இப்ப ராமர் வந்து எது கொடுத்தாலும் ஏத்துக்குவார், மான் கறி கொடுத்தாலும் ஏத்துக்குவார், மனம் உகந்து என்னால இதான் முடியும். இப்ப வந்து ஒரு கோயிலுக்கு போறோம், உண்டியில காசு போறோம், ஒரு ரூபா போட்டாலும் அந்த கடவுள் ஏத்துக்குருவார், ஒரு லட்ச ரூபா போட்டாலும் ஏத்துக்குருவார், ஒரு கோடி போட்டாலும் ஏத்துக்குருவார் அப்படிங்கிறது தான் அது வந்து உண்மை.
இல்லை நீ ஒரு கோடி போட்டால் தான் நான் ஏற்றுக்கிடுவேன், ஒரு ரூபா கொடுத்துவையே அப்படி சொல்ல மாட்டார் கடவுள் பொறுத்த வரைக்கும். அதே இது ஒரு தட்டில் ஒரு ஒரு ரூபா போட்டு பாருங்க, தட்டில் ஒரு பத்து ரூபா போட்டு பாருங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டு பாருங்க, அதோடைய நடவடிக்கைகள் வேற மாதிரி இருக்கு. அப்போ இங்கே நீங்கள் திராவிடர்கள், திராவிட கொள்கையில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் அந்த பாகுபாடுகளை பிரித்து வச்ச அந்த மனிதர்களை தான் நீங்கள் வந்து குறை சொல்லணுமே தவிர அங்கே இருக்கிற கடவுள்களை சொல்லக்கூடாது. கடவுள்கள் அமைதியானவங்க, அவங்க வந்து கண்ணுக்கு புலப்படாதவங்க. ஆனால் இங்கே எல்லா கோட்பாடுகளையும் வரமுறைகளையும் எல்லாம் வச்சுக்கிட்டு இங்கே மனித பாகுபாடுகளை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த மனிதர்கள் தான். அவங்கள தான் நீங்கள் சொல்லணும். ஏன்னா சாமி அப்படிங்கிற பேரில் சில பூசாரிகளோ இல்லை மற்ற அதை சார்ந்தவங்களோ இந்த வேலையை செய்யறது அவங்கள தான் நீங்கள் ஏசணும். அதே மாதிரி தான் இன்றைக்கி அன்னபூர்ணி அன்னபூர்ணி படத்தில் வந்து மான்கறி சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்திருக்குன்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே இது ஒரு பேசு பொருளாக்கி அந்த உத்தரப்பிரதேச சேர்ந்த ஒருத்தர் வந்து இது ஒரு பெரிய கேஸ் ஆக்கி ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காரு. அந்த வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. அது வந்து Nayanthara மீது. Nayanthara Nayanthara ஒரு நடிகை, இயக்குனர் வந்து சொல்றாரு, சொல்றது கேட்டு நடிக்கிற நடிகை. இவங்க வந்து நான் போய் நீ ராமர் வந்து மான்கறி சாப்பிட்டாரு மாதிரி பேச சொல்லிட்டீங்க, அதனால வந்து இது ஏற்றுக்கிற முடியாது, ஹீரோ இப்படி சொல்லிட்டேன் நான் நடிக்க முடியாது சொல்ல முடியாது. அவங்க நடிகைகள், நடிகர்கள், அவங்க வந்து இயக்குனர் சொல்றதான் கேட்பாங்க. அதே மாதிரி இயக்குனர் வந்து கடைசியில் ஒரு சீன் வச்சிருக்காரு. என்னன்னா ஒரு சமையல் சமையல் பண்ணும்போது கடைசி ஃபைனலில் வந்து அவங்க வந்து அல்லாவை கும்பிட்டுட்டு, அதாவது ஒரு முஸ்லீம் தோரணையில் முக்காடு போட்டு அல்லாவை வணங்கிட்டு சமையல் பண்ணுவாங்களாம். இது எப்படி நீங்க பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அங்க வந்து மதம் அப்படிங்கிறது வேற, நம்பிக்கை அப்படிங்கிறது ஒண்ணு. இப்ப இந்து கோயில் நம்மளே பல வீடியோக்களை போட்டிருக்கான். இந்து கோயில்களால பல மதத்துக்காரங்க வராங்க. இப்ப இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள்லாம் வந்து வேற யாரு, நம்மளுடைய சகோதரர்கள், நம்மளோட ஒன்றா இருக்குங்க. இன்னைக்கு வந்து நம்ம பல கோயில்களே பார்க்குறோம். பல கோயில்களில் வந்து பார்த்தா இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்கள் கோயிலில் வந்து வழிபடுறாங்க. அதே மாதிரி எல்லா பொருட்களையும் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு நட்பின் அடிப்படையில் இருக்கிறது. இந்த மாதிரி நட்பின் அடிப்படையில் வந்து வணங்குவது தப்பே கிடையாது. அதை வந்து இயக்குனர் மேல குறை சொல்ல முடியாது. இயக்குனர் வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. ஆனா அதை வந்து ஒரு பேசு பொருளாக்கி அதை ஒரு விளம்பரமாக்குறது இந்த பல பேருடைய வேலையா இருக்கு. இது வந்து விளம்பரத்துக்காக தான் செய்யறாங்களே தவிர இது வந்து அவங்களுடைய நம்பிக்கை கிடையாது. இன்னைக்கு இயக்குனர் அந்த இடத்துல அந்த சீன் வச்சாருன்னா இஸ்லாமியர்களும் சரி இந்துக்களும் சரி ஒன்றா இருக்கணும், நட்போட இருக்கணும், உறவு முறையா இருக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த ஒரு சீன் வச்சிருக்காங்க. அந்த சீன் வந்து நம்ம தமிழர்களுக்கு யாருமே நெரு நெருடல் ஏற்படலை. ஆனா வந்து அங்க இருக்கிற பல வட மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து பிடிக்கல போல இருக்கு. அது அவங்களுடைய மனப்பான்மை. இது வந்து அவங்க வந்து வழக்கு தூடுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு ஏத்துக்கிற முடியும்னு தெரியல. ஆனா தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா நாங்கள் இங்க வந்து இந்துக்களும் சரி முஸ்லீமும் சரி கிறிஸ்துவர்களும் சரி எல்லாரும் வந்து மாமே மச்சான் அண்ணன் தம்பியா பழகிருக்கோம் அப்படிங்கிறது வந்து யாருக்கு வட இந்தியர்களுக்கு தெரியாது. ஆனா நாங்கெல்லாம் ஒரு ரத்தம்.